அனைவருக்கும் வணக்கம். Patrikaidotcom வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குழந்தையும் தெய்வமும் பகுதியில் நிறைய பக்தி கதைகளையும் நன்னெறி கதைகளையும் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வரிசையில் செப்டம்பர் 5 அப்படின்னு சொன்ன உடனே ஆசிரியர்கள் தினம் அப்படின்னு குழந்தைகளுக்கு ஞாபகம் இருக்கும், ஞாபகம் வந்துடும். இந்த ஆசிரியர் தினம் கொண்டாடுறதுக்கு காரணமாக ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னு அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். sarvapalliradhakrishnan அவர்கள்தான். அவர் ஒரு கல்வியாளர், தத்துவவாதி. அது மட்டும் இல்லை, இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆவார். அவர் மேற்கத்திய மற்றும் இந்திய தத்துவங்களை ஒருங்கிணைத்தவர். மேலும் கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியவர். அவரது வாழ்க்கை தத்துவம் கல்வி மற்றும் அரசியலில் பெரிய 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 பங்கு வகிக்கிறது. அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? sarvapalliradhakrishnan அவர்கள் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு அறிஞர், அரசியல்வாதி, தத்துவ ஞானி மற்றும் இந்தியாவின் துணை ஜனாதிபதியாகவும் இரண்டாவது ஜனாதிபதியாகவும் பணியாற்றியிருக்கிறார். ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களது வாழ்க்கை ஒரு எழுத்தாளராகவும் ஆசிரியராகவும் தத்துவ ஞானியாகவும் கழிந்திருக்கிறது. அவர் முக்கியமாக இந்து மதம், வேதாந்தம், ஆன்மீக மதம் என்று குறிப்பிடுகிறார். தனது இந்து மதம் தத்துவ ரீதியாகவும் நெறிமுறை ரீதியாகவும் சாத்தியமானது என்பதை காட்ட மிகவும் முயற்சித்திருக்கிறார். அவர் முதல்ல படித்த பள்ளி, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? sarvapalliradhakrishnan அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் ஆரம்ப காலம் அவருடைய கல்வி ஆசிரியராக அவரை உயர்த்தியது. எங்கே பிறந்தாரு? சர்வப்பள்ளிங்கிற இடத்துல பிறந்தாரு. அவரது பெற்றோர்கள் மற்றும் குடும்ப பின்னணியை கொஞ்சம் பார்க்கலாம். பிறந்த தேதி செப்டம்பர் 5, 1888வது ஆண்டு. அவர் பிரிட்டிஷ் இந்தியாவோட மெட்ராஸ் மாகாணம், அதாவது இப்போ இருக்கிற tirutanniயில் தெலுங்கு பேசும் நியோகி பிராமண குடும்பத்தில் பிறந்தார். ஐயா அவர்களோட அப்பா பேரு வீராசாமி. அவர் உள்ளூர் ஜமீன்தாரின் சேவையில் துணை வருவாய் அதிகாரியாக இருந்தார். தாயார் பெயர் சர்வப்பள்ளி சீத்தம்மா. தனது கல்வி வாழ்க்கை முழுவதும் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் பல்வேறு உதவித்தொகை பெற்றார். உதவித்தொகைன்னா என்ன தெரியுமா? ஸ்காலர்ஷிப். அப்போ ஸ்காலர்ஷிப் வாங்கணுன்னா எவ்வளோ நல்லா படிச்சிருக்கணும். அவருடைய தொடக்க கல்வி tirutanni KV உயர்நிலை பள்ளியில் தொடங்கியிருக்கு. 1896ஆம் ஆண்டு திருப்பதியின் ஹெம்ஸ்பர்க் எவாஞ்சலின் லூதரன் மிஷன் பள்ளிக்கும் அதுக்கப்புறம் வாலாஜாபேட்டை அரசு உயர்நிலை பள்ளிக்கும் மாற்றப்பட்டிருக்காரு.
உயர்நிலை பள்ளி கல்விக்காக அவர் வேலூரில் உள்ள உர்ஹீஸ் கல்லூரியில் சேர்ந்திருக்கார். 17வது வயதில் கலைப்படிப்பில் முதல் வகுப்பை முடித்த பிறகு மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரி, அதாவது கிறிஸ்டியன் காலேஜில் சேர்ந்திருக்காரு 1906வது ஆண்டு. அப்புறம் அதே நிறுவனத்தில் இளங்கலை பட்டமும் முதுகலை பட்டமும், அதாவது நம்ம இப்போ BA MA சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் முடிச்சிருக்காரு. வேதாந்தத்தின் நெறிமுறைகள் மற்றும் அதன் மனோதத்துவ முன் நிபந்தனைகள் என்று சர்வப்பள்ளி தனது இளங்கலை படிப்பில் ஆய்வறிக்கையாக எழுதியிருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம்! அந்த சின்ன வயசுல அவ்வளோ பெரிய விஷயத்த அவர் அழகாக வெளிக்காட்ட முடிஞ்சிருக்கு. அப்படின்னா அவர் படிக்கும்போது எவ்வளோ அழகாக படிச்சிருக்கணும் இல்லையா? ராதாகிருஷ்ணன் ஐயா 2 பேராசிரியர்களான ரெவரண்ட் வில்லியன் மற்றும் மெஸ்டன், டாக்டர் ஆல்ஃபிரட் ஜார்ஜ் ஹாக் ஆகியோர் அவரது ஆய்வு கட்டுரைகளை ரொம்ப பாராட்டியிருக்காங்க. தனது மாணவனை பாராட்ட ஒரு ஆசிரியருக்கு கசக்குமா என்ன? அந்த மாதிரி ஒரு நல்ல நிலையை நீங்களும் கண்டிப்பாக அடையணும். அவரை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? அவருடைய சின்ன வயசுலேயே, அப்போல்லாம் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லா உலகில் இருக்கும் அனைவருக்குமே கொஞ்சம் இளம் வயதில் கல்யாணம் ஆகிடும். அது மாதிரி அவருக்கும் திருமணமானது. மிகுந்த நிம்மதியோடும் அன்போடும் அனுசரணையோடும் அவருடைய மனைவியார் 51 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு 6 குழந்தைகள் இருந்திருக்கு. 5 மகள்கள் மற்றும் ஒரு மகன். அவரது மகனான சர்வப்பள்ளி கோபால் அவர்கள் ஒரு பிரபலமான இந்திய வரலாற்று ஆசிரியர். அது தெரியுமா உங்களுக்கு? அவருடைய பள்ளி கல்லூரி வாழ்க்கை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய பட்டங்கள் கிடைச்சிது. அது எப்படி கிடைச்சிது? அவருடைய வேதாந்த கருத்துக்களுக்காகவும் அவருடைய ஆசிரியர்களுக்கு அவர் மதிப்பு கொடுத்து நிறைய விஷயங்கள் ஆசிரியர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்க. அப்போ அதே மாதிரி அவருடைய வாழ்க்கை காலம் அப்படின்னு பார்த்தோன்னா, எப்போ ஏப்ரல் 17 1975 வரைக்கும் அவருடைய வாழ்க்கை பயணம் நடந்திருக்கு. அவருக்கு நிறைய பரிசுகள் எதனால் அப்படின்னாக்க, ஆன்மீகத்துக்காகவும் எப்படி படிக்கணும்னு அவர் தான் படித்ததை அழகாக சொன்னதுக்காகவும் கிடச்சிருக்கு. அவங்க தன்னுடைய கடைசி 8 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, அதை எங்கே தெரியுமா கழிச்சிருக்காங்க? சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் கழிச்சிருக்காங்க. அவருக்கு நிறைய விருதுகள் கிடைச்சிருக்கு. 1954ஆம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதான bharatratna அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்புறம் அவர் 5ஆம் ஜார்ஜ் மன்னரால் நைட் பட்டம் கூட வாங்கியிருக்காங்க. என்ன குழந்தைங்களே, அவரை பற்றி நான் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னும் நிறைய அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் குழந்தைங்களே. ஆனால் ஒன்று யோசிச்சிங்களா, எதுக்காக அவருடைய பிறந்த நாளை மட்டும் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம் தெரியுமா? கல்விக்கு அவர் செய்திருக்கும் பணி அளப்பரியது. தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் நிறைய அவர் கல்விக்காக சேவை செய்திருக்கிறார். இந்த நாளில் நாம் மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆசிரியர்களை நம்ம மதிக்கிறோம் இல்லையா? இதை மாதிரி நிறைய ஆசிரியர்கள் நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், உங்கள் உங்கள் பள்ளியில் நிறைய உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா? உங்களுக்கு கலை பிடிக்குமா, கணிதம் பிடிக்குமா, அறிவியல் பிடிக்குமா எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஆசிரியர்களை உங்களுக்கு நிறைய பிடிக்கும். இது போல் நீங்களும் பிற்காலத்தில் நல்லாசிரியராக மாற வேண்டும். இந்த விதையை மனசுக்குள்ளே விதைச்சிக்கோங்க. ஏன் தெரியுமா? பள்ளியில் இன்னொரு ஆசிரியருங்கிறவங்க இன்னொரு அம்மா மாதிரி உங்களை பார்த்துக்கக்கூடியவங்க. ஆசிரியராகட்டும் ஆசிரியையாகட்டும். சரியா குழந்தைகளே? அவங்க பிறந்தநாளை முன்னிட்டு அவங்களுக்காக ஒரு பாட்டு இருக்குது, நீங்களும் அதை சேர்ந்து பாடலாம். அதாவது sarvapalliradhakrishnan அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம ஆசிரியர் தினம் கொண்டாடுறோம் இல்லையா? அந்த ஆசிரியர்களுக்கு அர்ப்பணமாக ஒரு பாடலை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதை கற்றுக்கிட்டு நீங்களும் உங்கள் ஆசிரியர்களுக்காக பாடலாமே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரம் சொல்லித் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. அறிவை புகட்டும் எங்கள் ஆசான் வாழ்க வாழ்கவே. அகரம் சொல்லித் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. அறிவை புகட்டும் எங்கள் ஆசான் வாழ்க வாழ்கவே. மொழியை கற்றுத் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. மொழியை கற்றுத் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. நல்வழியை காட்டும் ஆசான் என்றும் வாழ்க வாழ்கவே. நல்வழியை காட்டும் ஆசான் என்றும் வாழ்க வாழ்கவே. கேள்வி கேட்க வைத்த ஆசான் வாழ்க வாழ்கவே. கேள்வி கேட்க வைத்த ஆசான் வாழ்க வாழ்கவே. பதிலை சொல்ல வைத்த ஆசான் வாழ்க வாழ்கவே. பதிலை சொல்ல வைத்த ஆசான் வாழ்க வாழ்கவே. பணிவை கற்றுத் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. பணிவை கற்றுத் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. துணிவை கற்றுத் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே.
துணிவை கற்றுத் தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. அறிவியலை புரிய வைத்த ஆசான் வாழ்கவே. வாழ்வியலை தெரிய வைத்த ஆசான் வாழ்கவே. விளையாட்டை கற்றுத்தந்த ஆசான் வாழ்கவே. விளையாட்டை கற்றுத்தந்த ஆசான் வாழ்கவே. விடியலாய் வந்த எங்கள் ஆசான் வாழ்கவே. விடியலாய் வந்த எங்கள் ஆசான் வாழ்கவே. கலையை கற்றுத்தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. கலையை கற்றுத்தந்த ஆசான் வாழ்க வாழ்கவே. எங்கள் வாழ்வில் நல்வழியை தந்த ஆசான் எல்லோரும் வாழ்க வாழ்கவே. என்ன குழந்தைகளே, ஆசிரியர் தினத்துக்கான ஒரு குட்டி கதையும் ஆசான்களுக்காக நம்மளுடைய பாடலும் கற்றுக்கிட்டீங்களா? மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.